வணக்கம், தாயகம் விஜய். இப்போ நாம எங்கே இருக்கோம் அப்படின்னா தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் இருக்கோம். இந்த மரபு வேளாண்மையோட மொத்த நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கர். இந்த 2.5 ஏக்கரை நம்ம சரியாக திட்டமிட்டு அடுத்த எதிர்காலத்தை முன்னிட்டு ஒரு மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். அது என்ன அப்படின்னா, ஒரு 1.5 ஏக்கரில் உணவு காடு திட்டமிட்டுருக்கிறோம். ஒரு 1 ஏக்கரில் எப்போ நம்ம காய்கறி வாழை சாகுபடி பண்ணுற மாதிரி திட்டமிட்டுருக்கிறோம். அதில் இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது செவ்வாழை தோட்டம். இந்த செவ்வாழை தோட்டம் ரொம்ப சிறப்பம்சங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாழை இயல்பாகவே உணவுல நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம செவ்வாழை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் கண்டென்ட் அதிகப்படுத்தும். நம்ம உணவு ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதை நம்ம சாப்பிட்ருப்போம், அதிலே மருத்துவ குணங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் இயற்கை வேளாண்மைக்கு முதலாக நம்ம தொடங்கும் போது செவ்வாழை எங்களுக்கு பெருசாக கை கொடுத்துச்சு. நம்ம 2022 பசுமை விகடன் ஆர்டிக்கலில் செவ்வாழையில் செழிக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பற்றி ஒரு ஆர்டிக்கலே வந்தது. எங்கள் வீட்டில் என்னை தொடர்ச்சியாக இயற்கை வேளாண்மை பண்ணு அப்படின்னு தோளில் கை தட்டினது காரணம் என்ன அப்படின்னா செவ்வாழை தான். காரணம் என்னென்னா, அதில் நம்ம நல்ல உற்பத்தி எடுத்தோம், அதை நல்லா நம்மளால் விற்பனை செய்ய முடிஞ்சிச்சு, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சிச்சு, அந்த உணவோட ருசியை மக்கள் சுவைக்க முடிஞ்சிச்சு. அதுதான் எனக்கு பெரிய ஒரு இதாக இருந்தது. அதிலிருந்து நம்ம தொடர்ச்சியாக கடந்த 6 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக செவ்வாழை பயிர் பண்ணிட்டு இருக்கோம். வாழை அப்படின்னாலே ஒரு பெரிய சாப்டர், நம்ம ஒரு பெரிய காணொலியாக பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். இன்றைக்கி நம்ம அந்த செவ்வாழையை மட்டும் குறிப்பாக செவ்வாழையோட ஸ்பெஷல் என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற வாழைகளோட வேறுபட்டது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய உற்பத்தி நாட்கள் அதிகம். கிட்டத்தட்ட 14 மாதங்கள்லேருந்து 16 மாதங்கள் ஆகும் இதில் நம்ம அறுவடை கொண்டுட்டு வரணும் அப்படின்னா. ஆனால் ஒரு விவசாயி இதை பயிர் செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபகரமான விவசாயமாக இருக்கும். எதனால இதை நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம் அப்படின்னா, வாழை அப்படின்னா பொதுவாக 20 ரூபா 30 ரூபாய்க்கு தான் மார்க்கெட்டில் உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஆனால் செவ்வாழை அப்படின்னா குறைந்தபட்ச விலையே 40 ரூபா, அதிகபட்ச விலை 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகும். நீங்கள் நேரடியாக மக்கள்கிட்ட கொடுக்குறீங்கன்னா ஒரு கிலோ 100 ரூபா வரைக்கும் விற்பனை செய்ய முடியும். அப்போ விவசாயிகளுக்கு வருமானம் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பக்க கன்றுகளை எடுத்து தொடர்ச்சியாக செவ்வாழை பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். செவ்வாழையில் கன்றுகள் தேர்வு பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் நமக்கு பெரிய சிக்கல்கள் எதுவும் வராது. ஆனால் ஒன்று, நீங்கள் உரம் கொடுக்க தவறுனீங்க அப்படின்னா அது உங்களை ஏமாத்துரும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் முதல் முறை வந்து செவ்வாழையில் பெருசாக அனுபவப்பட்டோம். நான் இன்னைக்கு இதில் வெற்றி கதைகள் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய அனுபவமாக ஒரு அடியும் வாங்கியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, ஒரு 800 வாழைக்கன்று நடவு செஞ்சு சரிவர நம்ம தொழு உரம் கொடுக்காத காரணத்தினாலையும், சரியாக சப்போர்ட் பண்ணாததுனாலையும், இடுபொருள் தொடர்ச்சியாக கொடுக்காததுனாலையும் ஒரு 200 தார்கள் மட்டும்தான் அறுவடை பண்ணோம். பாக்கி எல்லாம் அதுவாகவே முறிஞ்சிருச்சு. சரியாக தார் வைக்கல, 2 கிலோ 3 கிலோ தான் தள்ளுனுச்சு. அப்போ இது மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது, இதை நம்ம எப்படா சரி பண்ணுறதுன்னு. அதுக்கு அடுத்த வருஷமே 60 சென்ட் நிலத்தை தனியாக பிரித்து அதுக்குன்னே தனியாக நிலத்துல பலதானியம் விதைச்சு பக்குவப்படுத்தி தொடர்ச்சியாக இடுபொருள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை கட்டாயம் இடுபொருள் நம்ம கொடுத்தோம். மூன்றாவது மாதத்தில் தொழு உரம் ஒரு வாழைக்கண்ணுக்கு 15லேருந்து 20 கிலோ தொழு உரம் கொடுத்தோம். அந்த வருஷம் சிறப்பான அறுவடை பெற்றோம். அதுதான் நம்ம பசுமை விகடனில் வந்த ஆர்டிக்கலாக இருந்துச்சு. பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இயற்கை விவசாயத்தில் ஒரு தாறு 20 கிலோ 15 கிலோ அறுவடை பண்ணால் பெரிய விஷயம். நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க தேவையில்ல. 10 கிலோ செவ்வாழை தார் வருதுன்னு கணக்கு வச்சுக்குவோம். ஒரு கிலோ 50 ரூபா ஆவரேஜ் சராசரி விலை. 50 ரூபாய்க்கு செவ்வாழை நீங்கள் எங்கே போய் வாங்க முடியாது.
ஒரு விவசாயி விற்கிறாருன்னு நம்ம மனசில் வச்சுக்குவோம். 50 ரூபாய்க்கு விற்றோம்னா கூட ஒரு தாரோட விலை 500 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போது நமக்கு ஒரு லாபகரமாகவும் இருக்கும். பெரிய மெயின்டெனன்ஸ் இல்லை, காற்றுக்கு கம்பு உண தேவையில்லை, ரொம்ப இயல்பாக வளரக்கூடியது. பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் ரொம்ப கம்மி, வறட்சி தாங்கி வளரக்கூடியது. இந்த மாதிரி நிறைய முக்கியத்தன்மைகளை கொண்டு இருக்குது. அதனால நம்ம தொடர்ச்சியாக பயிர் செஞ்சுட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த செவ்வாழை பயிர் செஞ்சு பார்த்தீங்கன்னா 8லேருந்து 9 மாதங்கள் ஆகுது. இன்னும் இது தார் வைக்கிறதுக்கு 3 மாதங்கள் ஆகும். 3 மாதங்களுக்கு அப்புறம் தார் வச்சிடும். தார் வச்சதுலேருந்து 70 நாள், 70லேருந்து 75 நம்ம நீர்பிடிப்பு சூழலை பொறுத்து அந்த தார் முற்றுத்திறன் அதிகரிக்கும். 80 நாளில் நம்ம தார் அறுவடைக்கு வந்துடும். செவ்வாழை குறித்து வேறு ஏதாவது தகவல் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நன்றி. என்னோட பேர் விஜய். நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலம். என்னுடைய தொடர்பு எண் 6374943575, தெத்துவாசல்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம். நன்றி.